பக்கெட் மேட்டர் நடக்கும்போது ரம்யா வந்து ப்ராப்பரா பதில் சொல்ல முடியல. அவங்க அழுதுட்டாங்க. அழுதுட்டு இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சில சீன்லாம் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரம்யா வெளியே ஆக்சுவலாக அவங்க பண்ண இதுக்கு வெளியே போகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் போகல. இதை பத்தி உங்களுடைய
அவங்களுக்கு இந்த வாய்ப்பு எவ்வளவு முக்கியன்றதை அவங்களே அதை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் என்னால ப்ரெஷர் தாங்க முடியல, நான் வந்து போயே தான் தீருவேன்னா தாராளமா இவங்க அனுப்பிச்சிருக்கலாம்.
ஆமா.
கூட இருக்கிறவங்க என்னதான் சொல்லியிருந்தாலும் இல்ல ஹோஸ்ட் எதிர்த்து பேசுனதுக்காகவாவது நீங்க போய் தான் ஆகணும் அப்படிங்க. ஆனா அது என்ன ஆயிடும்னா, ஹோஸ்ட் எதிர்த்து பேசுனதுனால வெளில அனுப்பிச்சிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ரம்யாவோட ஆட்டிடியூட் அந்த இடத்துல தப்புன்னு சொல்றேன். ஒரு ஹோஸ்ட் கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். இதுக்கான புள்ளையார் சுழி போட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹோஸ்ட் தான். ஸ்டார்டிங் வீக்ல இருந்து நீங்க கமல் சார் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்கும். பயம்ன்றது நம்ம தான் சொல்றோம், அவர் வந்து அதை கிரியேட் பண்ணல, அவர் மேல இருக்க மரியாதையா கூட இருக்கலாம்.
கரெக்ட்.
ஆனா அவர் நில்லுனா நிக்கணும், உட்காருனா உட்காரணும். அவர் மேல அவங்க நின்னுட்டு இருக்கும் போது கால் மேல கால் போடுங்கன்னு சொன்னால்தான் கமல் சார்.
ஆமா.
அப்போ அந்த ஒரு ஒரு கம்பீரம் வந்து இவர் வந்து எதிர்பார்க்கலையா, இல்ல இவர் வந்து அத அந்த மாதிரி ஃப்ரீடமா விட்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல.
கொடுக்கல.
அதனால வந்து டேக் it easy மாதிரி தான் இருக்காரு ஹோஸ்ட் எல்லாருக்குமே. சோ அதனாலதான் திடீர்னு எஃப்ஜே வந்து சார்ன்றாரு, திடீர்னு நான்றாரு, இல்லைன்னா ஆமா நான் ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, அந்த ஆட்டிடியூட்லாம் கமல் சார் வராது. கமல் சாரை பார்த்தாலே வராது. அந்த ஒரு மரியாதை இருக்குல்ல, அது ஹோஸ்ட் கிட்ட எல்லாருக்கும் இருக்கணும். அந்த இடம் கொடுத்ததுனாலதான் ரம்யா அன்னைக்கு அவ்வளோ எழுந்து பேசினாங்களோ அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனா என்னவோ பாவம் சாண்ட்ரா போய் சமாதானப்படுத்தினாங்க. ரம்யா போயிருந்தா பிரஜன் போயிருக்க மாட்டாரு. அது சாண்ட்ரா புரிஞ்சுக்கல, ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க ரம்யா.
இல்ல ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
ஆனா மேபி அவர் போனதுக்கு அப்புறமா அதை நினைச்சு ஃபீல் பண்ணிருப்பாங்க, முன்ன நிறுத்தினதுனால தான் நீ என் புருஷன் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. மேபி நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன் நம்ம இன்டர்வியூல தான், பிரஜனுடைய எமோஷன் வந்து இத்தனை வீக்ஸ் வந்து அவ்வளவா இல்லை. ஆனா சாண்ட்ரா கிட்ட பயங்கரமான எமோஷன் இருக்கு. லாஸ்ட் வீக்கோட ஸ்டார்டிங்ல கூட சாண்ட்ரா வந்து பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிட்டு அவங்களை சமாதானப்படுத்தி பேசும்போது கூட அந்த இடத்துல கூட என் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எமோஷன் இருக்கு அவங்க கிட்ட. அண்ட் கேம் பிளான் பண்ணி கொடுக்குறீங்கன்னா சாண்ட்ரா வந்து சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த வச்சு பார்க்கும்போது சாண்ட்ரா போக மாட்டாங்க. போறதா இருந்தா பிரஜன் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல பிரஜன் சாண்ட்ரா ரெண்டு பேருமே போறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பிரஜனை தூக்கியாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து சாண்ட்ராவோட கேம் பிளஸ் எமோஷன் இது ரெண்டுமே தேவை. அதனால வந்து சாண்ட்ரா வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.